வணக்கம். இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு. எரியும் நினைவுகள் யாழ்ப்பாண நூலகத்தின் கதை எனும் ஆவணப்படத்தின் திரையிடலும் கலந்துரையாடலும் நேற்று யாழில் இடம்பெற்றிருக்கின்றது. ஆவணப்பட இயக்குனர் எஸ். சோமிதரன் தலைமையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. திரையிடல் நிகழ்வும் கலந்துரையாடலும் நேற்றைய தினம் மாலை யாழ்ப்பாண பொது நூலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றிருக்கின்றது.
சமூக அமையம் இந்த திரையிடலை ஏற்பாடு செய்துள்ளது. மொழியிலே, இன்றைய பாவனையிலே, அரசியல் இதனை பொது மக்களுக்கான அமைப்பாக அல்லது அமைப்புகளில் ஒன்றாக கருதுகின்றோம். தாமாகவே எந்த ஒரு கட்சியின் உடற்கூட்டு பரிசோதனைக்கு உட்படுத்தாமல்.
பார்த்தா யாழ்ப்பாணத்தில்
நீங்கள் இதுல srilanka அரசு என்றுதான் எல்லாரும் பாவிச்சிருக்கிறீர்கள். ஆனா இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு தான் இப்ப இருக்கிற பேர், இலங்கைக்கான பேர். தமிழர்கள் யாரையும் கேட்டாலும் இலங்கை என்று தான் சொல்லுவோம். உங்களோட இடம் எது, உங்களோட நாடு எதுன்னு கேட்டால் இலங்கை என்று தான் சொல்லுவீங்க. பெரும்பாலானவர்கள் ஒன்று ரெண்டு பேர் விசேடமாக அரசியல் தேவைக்காக srilanka அரசு srilanka அரசு என்று சொல்ற ஒரு பண்பு இருக்கிற பண்பாடு இருக்கிறதே தவிர என்னை பொறுத்த வரைக்கும் 99 வீதமான தமிழர்கள் உங்களோட நாடு எதுன்னு கேட்டால் இலங்கை என்று தான் சொல்லுவீங்க.
லைப்ரரியை எரிக்கிறாங்க. அப்ப அந்த கர்ஃபியூ நாளில் இரவில் எரிக்கப்பட்டது. ஆனால் அதனால 1ஆம் தேதி ஜூன் 1ஆம் தேதி இரவு எரிக்கப்பட்டன்றது தான் சரியானது. அதுதான் சரியா நினைவு கூறப்படணும்னு நினைக்கிறேன். என்னென்னலாம் கிடைச்சா நிகழாம இருக்கும் என்றதெல்லாம் சேர்ந்ததான் மீள் நிகழாமை. ஆனால் மீள நிகழாமை தான். இப்படி ஒரு விஷயம் நடக்கும்.
உங்களுடைய ஒரு 20களின் ஆரம்பத்தில் இதை உருவாக்கினீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உண்மையிலேயே அது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். அதுக்காக உங்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
எங்களுடைய இளைஞர்கள் வழிகாட்டப்பட வேண்டும். இளைஞர்களுக்கான வாழ்வுக்கு, தொழிலுக்கு.
ஏன்னா இந்த படம் எடுக்கும்போது நான் 20களின் ஆரம்பத்தில் இருந்த ஒரு பையன், இந்த நூலகம் எரிக்கப்படும் போது பிறந்த ஒரு பையன். ஆகவே என்னுடைய தலைமுறை என்பது இப்படி ஒரு நூலகம் இருந்ததற்கான எந்த தடயத்தை, ஒரு வரலாற்றை அறியாத, இதில் நிறைய பேருக்கு அந்த அனுபவங்கள்லாம் இருக்கும். ஆனால் அந்த அனுபவங்கள் இல்லாத ஒரு ஆள் தான். சொல்லப்போனால் யாழ்ப்பாண கோட்டை பிடிபட்ட போது, இந்த கோட்டை பிடிபட்டதுக்கு பிறகு இந்த பகுதியை எல்லாரும் துப்புரவு பண்ணுறதுக்காக ஸ்கூல் மாணவர்கள், பள்ளிக்கூட மாணவர்கள் எல்லாரையும் கூட்டு வந்தாங்க. அப்படி வரும்போது அப்போ ரொம்ப சிறிய வகுப்பிலே இருந்த நானும், அப்போ பஸ் எல்லாம் இங்கே இல்லை. அப்போ பஸ் எல்லாம் இல்லாதனால அந்த டைமுக்கு மட்டும் அந்த ஓ லெவல் படிக்கிற மாணவர்கள் நினைக்கிறேன், அந்த பஸ்ஸில் ஏற்றி கொண்டு வந்து இங்கே கிளியர் பண்ணுறதுக்காக கூட்டி வரைக்கல அந்த பஸ்ஸில் போகிற ஒரு ஆர்வத்தில் அந்த பஸ்ஸில் ஏறின ஒரு 5ஆம் வகுப்பு 4ஆம் வகுப்பு படிச்சிருந்த ஓடி படியன் தான் நான். இங்கே வந்து நிற்கல எங்களை பிடிச்சோன்னா இப்போ வந்தப்புறம் கண்டுபிடிச்சாங்க, நீங்கள் இங்கே வந்து சின்ன படிகள் போய் விட்டுக்கிறான்டா. அது எங்கேயோ ஒரு மரம், இந்த இடத்த டிஸ்கவர் பண்ண முடியல, இந்த இடத்துல மரத்துக்கு இடையில விட்டாங்க. அப்போ நான் வந்து அந்த இடத்துல பார்க்க கொண்டு அப்படி ஒரு மாளிகை மாதிரி ஒரு பாலடைஞ்ச, நாங்கள் அந்த அப்போ பழைய அந்த ராணி காமிக்ஸில் வர்ற அந்த மாளிகை மாதிரியான ஒரு மாளிகை ஒன்று தெரிஞ்சுது. இப்போ நான் அந்த அண்ணாக்கள்கிட்ட கேட்டேன், பெரிய அண்ணாக்கள்கிட்ட கேட்டேன், இது என்ன கேட்டேன். டேய், கோட்டை சண்டையில் இதுதான் அந்த இயக்கத்தோட பேஸ். ஆக யாழ்ப்பாண நூலகம் எனக்கு அப்படி ஒரு பேஸாகத்தான் அறிமுகமானது. இதுதான் இந்த விஷயம் வந்து எனக்குள்ள இருந்து. பிறகு நான் பிறகு கேட்கல, இல்லை அதுதான் அங்கே ஒரு லைப்ரரி இருந்தது, அந்த லைப்ரரியில் கட்டடம் தான் அது என்றதெல்லாம் எனக்கு தெரிய வந்தது. அந்த தலைமுறையைச் சேர்ந்தவன் நான். அப்ப நூலகம் திறக்கப்படுகிற போது, இந்த நூலகம் திறக்கப்படுகிற போது ஒரு உரையாடல் வந்தது, இந்த நூலகத்தை திறக்கணுமா, அதுவும் திறப்பு விழா செய்து. அது ஒரு அந்த டைம்ல நான் பத்திரிகையாளராக இருந்தேன். தினக்குரல், நோத்தி ஈஸ்ட் பத்திரிகைகளில் வேலை செஞ்சுட்டு இருந்த காலகட்டம். அப்போ ஒரு பத்திரிகையாளர்னா அந்த செய்திகளை நான் திரட்டி கொண்டிருந்த காலகட்டத்தில் இந்த உரையாடல் இங்கே வந்துச்சு. இந்த நூலகத்தை திறக்கிறதா, அதுவும் திறப்பு விழா செய்து திறப்பதா, அது ஒரு போட்டி இருந்தது. அதை வந்து அப்போது இருந்த, இது அரசியல் கிடையாது அதனால சொல்றேன், இது அப்போது இருந்த பிரதமர் திறப்பதா, அப்போது இருந்த ஜனாதிபதி திறப்பதா, அப்போது இருந்த ஒரு கட்சியினுடைய தலைவர் திறப்பதா என்ற ஒரு போட்டி நடந்துட்டே இருந்துச்சு, யாரை திறக்க வைக்கிறது. இந்த இதுக்கு அழைப்புதல்கள்லாம் எடுத்தாங்க. ஸோ அந்த அழைப்புதெல்லாம் அடித்த அண்ணன் தங்கமூந்தெல்லாம் இருக்காருங்க. அப்போ அதில் அந்த அழைப்புதெல்லாம் அடித்து ஒரு விழா எடுத்து இந்த நூலை திறக்க. அப்போ அந்த கேள்வி வந்தது, ஒரு எரிக்கப்பட்ட நூலகத்தை விழா எடுத்து திறக்கிறதா என்ற கேள்வி வந்து அதை பற்றி ஒரு தொகுதியினருக்கு அதை பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் இருந்தது. இந்த இடத்துல தான் வந்து நான் என்னுடைய தலைமுறைக்கு இதை சொல்றதுக்காக எடுக்கப்பட்ட படம் தான் அது. அதாவது எனக்காகவும் என்னுடைய தலைமுறைக்காகவும் எடுக்கப்பட்ட படம் தான் அது. அதுக்கான தேடலினுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் அந்த டைம்ல எனக்கு தெரியாது. எனக்கு எப்படி தெரிஞ்சதுன்றதை நான் சொன்னேன். எனக்கு இப்படித்தான் தெரிஞ்சது. அப்ப அது என்ன அந்த வரலாறு, அந்த நூலகத்துக்கு என்ன கதை இருக்கு அப்படின்றத தேடுற போது தான் நீங்க இங்க பார்த்தது. அது ஒரு அரசு நூலகம் அல்ல, அது ஒரு பப்ளிக் லைப்ரரி கூட அல்ல, மக்களால், பீப்புள்ஸ் லைப்ரரி, மக்களால் உருவாக்கப்பட்ட லைப்ரரி இது. பின்னால அது பப்ளிக் லைப்ரரியாக மாநகர சபையிடம் மெயின்டைன் பண்ணுவதற்காக, பராமரிப்பதற்காக வழங்கப்பட்டது என்றதான் என்ற உண்மையெல்லாம் எனக்கு தெரிய வருது. அதான் அந்த படத்தில் இருக்கிறது. அதுதான் முதல் ஆரம்பத்தில் அவர் செல்லப்பா அவர்கள் பப்ளிக்கு ஒரு அப்பீல் பண்றார். அந்த லைப்ரரிக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து மட்டும் புத்தகம் வரல, இந்த பப்ளிக் லைப்ரரி இதுக்கு பிறகு நடந்த தேடல்கள் நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைச்சது. இந்த பப்ளிக் லைப்ரரிக்கான புத்தகங்கள் மட்டக்களப்பில் போய் கூட்டம் வைக்கிறார் செல்லப்பா. மட்டக்களப்பில் புத்தகம் கலெக்ட் பண்றாங்க. ஒரு தமிழர்களுக்கான லைப்ரரியாக ஒன்றை கட்டமைக்கிறாங்க. அப்போ அப்படி எடுக்கப்பட்ட நூலகங்கள் நூல்கள் எல்லாம் சேர்த்து கொண்டு வந்து ஒரு இடத்த வச்சு அப்படி உருவான நூலகம் தான் இதுன்ற விஷயங்கள்லாம் வரும்போது அது எனக்கு ஒரு கேரக்டராக தெரிஞ்சது. ஒரு போரினுடைய ஒரு கேரக்டர். போரில் எங்கள் எல்லாருக்குமே ஆறாவடுக்கள் நிறைய இருக்கும், எங்கள் எல்லாருக்குமே ஏதோ ஒரு வடு உள்ளே வந்துட்டு இருக்கும். அப்படி அதனுடைய ஒரு சிம்பாலிக்கலான ஒரு விஷயம், ஒரு கேரக்டராகத்தான் இந்த நூலகம் எனக்கு தெரிந்தது. ஆகவே தான் இந்த படம் எடுக்கப்பட்டது. இவ்வளவுதான். இதை தாண்டி நம்ம உங்களுடைய உரையாடல்கள், கேள்விகள் அதிலிருந்து நாங்கள் பேசலாம்னு நினைக்கிறேன்.
நீண்ட காலமாக நிலவி வரும் சம்பள முரண்பாட்டிற்கு இதுவரை தீர்வு கிடைக்கப்பெறவில்லை என இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தினர் யாழ்ப்பாணத்தில் நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தியிருக்கின்றனர்.
நான் பரமசிவம் கஜமுகன், வலிகாமம் வலய பிரதிநிதி, இலங்கை ஆசிரியர் சேவைச் சங்கம். எங்களுடைய அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பள முரண்பாட்டு போராட்டம் தொடர்பான ஒரு கருத்தை உங்களுக்கு தெரிவிக்க நான் விரும்புகிறேன். நமது போராட்டமானது ஜூன் மாதம் 7ஆம் தேதி மாத்தறை நகரிலும், ஜூன் மாதம் 12ஆம் தேதி நாடு முழுவதுமுள்ள வலயங்களிலும், ஜூன் மாதம் 26ஆம் தேதி சுகயீன விடுமுறை அறிவித்து கொழும்பிலும் பாரிய போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளது அதிபர் ஆசிரியர் சங்க தொழிற்சங்க கூட்டமைப்பு. ஆகவே நாங்கள் அனைவரும் இந்த தொழிற்சங்க போராட்டத்திற்கு நிச்சயமாக ஒத்துழைக்க வேண்டும். நாங்கள் ஜூன் 26ஆம் தேதியை எம்மால் இயன்றளவு கொழும்பு நகருக்கு வருகை தந்து அந்த போராட்டத்தில் கலந்து கொள்வதோடு, அவ்வாறு கொழும்பு நகருக்கு பயணம் செய்ய முடியாதவர்கள் சுகயீன விடுமுறையை அறிவிப்பதன் மூலமாவது அவர்களது ஒத்துழைப்பை எங்களுக்கு நல்க வேண்டும். அவ்வாறு நல்கினால் அரசாங்கத்துக்கு நாங்கள் ஒரு செய்தியை சொல்ல முடியும், ஆசிரியர்கள் இந்த போராட்டத்தை எவ்வளவு முக்கியத்துவமாக கருதுகிறார்கள் என்று. ஆகவே எங்களுக்கான சம்பளத்தை நாங்கள் போராடித்தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். தற்போது நிலவுகின்ற இந்த வாழ்க்கை செலவானது அனைவருக்குமே அதிகமாக காணப்படுகிறது. ஆகவே இதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து இந்த போராட்டத்துக்கு அனைத்து அதிபர் ஆசிரியர்கள் அனைவரும் ஒத்துழைச்சு இந்த போராட்டத்தை மாபெரும் வெற்றி போராட்டமாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி வலிகாமம் வலய பிரதிநிதியாகிய நான் உங்கள் அனைவரிடம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அடுத்ததாக இந்த ஆசிரிய கலாசாலையின் 2020 மற்றும் 21ஆம் ஆண்டு வருடம் ஆசிரிய மாணவர்களுக்கான பரீட்சை 2023ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் இடம்பெற்றது. அந்த வேளையிலே அந்த பேப்பர், அதாவது வினாத்தாள்களை தயாரிக்கும் போது சில நடைமுறைகளை, சில விடயங்களை கவனிக்க வேண்டும். அதை கடின சுட்டி என்று சொல்லி நாங்கள் அழைப்போம். அந்த கடின சுட்டிக்கு அமைவாக இரண்டாம் மொழி சிங்களம், அதாவது தமிழர்கள் இரண்டாம் மொழி சிங்கள, அதாவது இரண்டாம் மொழி சிங்களத்தை எழுத வேண்டும். ஆனால் சிங்களவர்கள் இரண்டாம் மொழி சிங்களமாக தமிழை எழுத வேண்டும். நாங்கள் ஒப்பிட்டு பார்த்தோம், இரண்டுண்ட கடின சுட்டியும் ஒன்றாக தெரியவில்லை. ஆனால் கடின சுட்டி இரண்டும் சமமாக அமையப்பட வேண்டும். எனவே எங்களுக்கு யாழ் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையில் இருந்து ஆரம்ப கல்வி ஆசிரியர்கள் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த ஆசிரியர்கள் தமக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பேப்பர் செட்டிங்கில் பல குறைபாடுகள் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி அதை நாங்கள் ஆய்வு செய்த போது உண்மையிலேயே அதிலே பேப்பரிலே குறைபாடுகள் காணப்படுகின்றது. ஆனால் பரீட்சை முடிந்து சில தினங்களிலேயே பரீட்சை ஆணையாளர்களுக்கு இந்த மாணவர்களால், ஆசிரிய மாணவர்களால் ஒரு கடிதம் அனுப்பப்பட்டது இந்த பேப்பர் தொடர்பாக. அதுக்கு இதுவரை எதுவிதமான பதில்களும் வரவில்லை. எனவே உரிய அதிகாரிகளே, எங்கண்ட அலட்சிய போக்கு இந்த ஆசிரிய மாணவர்களிலே தாக்கம் செலுத்தக்கூடாது என்பதை கருத்தில கொண்டு அந்த ஆசிரிய மாணவர்களுக்கு தகுந்த நீதி வழங்க வேண்டும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கம் சார்பில், இலங்கை ஆசிரியர் சேவை சங்கம் சார்பில் நான் வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி.
முதல் முதலில் தமிழ் தேசிய கீதம் இசைப்பதற்கு அனுமதித்தவர் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கே என பிரதி அமைச்சர் காதர் மஸ்தான் தெரிவித்துள்ளார்.
இந்த ஆண்டுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட இந்த.
115 மில்லியன் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைப்புகளுடன் கலந்து தெரிவு செய்யப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களுக்குரிய ஆரம்ப நிகழ்வு இன்றைக்கு நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட இன்றைக்கு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக பகுதிகளில் 14 வேலை திட்டங்களுக்குரிய ஆரம்ப நிகழ்வுகளை கலந்து கொண்டு அந்த நிகழ்வுகளை ஆரம்பித்து வைக்கிறது தான் இன்றைக்கு எனது இந்த முல்லைத்தீவில் புதுக்குடியிருப்பு பிரதேச இன்றைய சுற்றுப்பயணத்துடைய நோக்கம் அதுதாங்க.
ஜனாதிபதி தேர்தலை ஒத்தி வைக்கிறேன்னு சொல்லி 2 வருஷம் இருக்கு, அது பேசும் பொருளாக இருக்குது.
அது வந்து அது அதாவது இலங்கையோட அரசியல் அமைப்புன்னு ஒன்று இருக்குது. அரசியல் அமைப்பு படி ஜனாதிபதி தேர்தல் நடக்கும். அது நாங்கள் போட்டியிடுறதுல பொருத்தமான, அதாவது நாங்கள் கௌரவ ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் போட்டியிடுவார்கள் நினைக்கிறோம். அவர்கள் போட்டியிட்டால் அவரை நாங்கள் ஆதரிப்போம். அது அவர் போட்டியிடாவிட்டால் அதற்கு தகுதியான ஒரு ஆள் ஆதரிப்போமே தவிர ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும். ஒவ்வொரு ஆட்கள் தங்களோட சுய கருத்துக்கள் எதுவும் சொல்லலாம். ஆனால் இலங்கையோட அரசியல் அமைப்புன்னு ஒன்று இருக்குது தானே, அதுக்கு மாற்றமாக ஒன்றும் நடைபெறாது.
ரணில் விக்ரமசிங்கவின் சித்து விளையாட்டு இந்த முறை சரிவராது என யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்றுள்ள ஊடகவியலாளர் சந்திப்பில் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார்.
நன்றி, வணக்கம். இன்று இந்த செய்தியாளர் சந்திப்பினை அவசரமாக செய்வதற்கு ஆன முக்கியமான காரணம், இன்று விசேடமாக நாட்டில் தோற்றம் பெற்றிருக்கின்ற பிரச்சனை தொடர்பாகவும் அதிலும் விசேடமாக முக்கியமான ஒரு பிரச்சனை சம்பந்தமாக மக்களுக்கு தெரிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அதன் காரணமாக இந்த சந்திப்பினை நாங்கள் ஏற்பாடு செய்தோம். அதே போன்று இந்த செய்தியாளர் சந்திப்பிற்கு இன்றைக்கு என்னோடு தேசிய மக்கள் சக்தியின் தென்மராட்சியினுடைய அமைப்பாளர் தோழர் பிரகாஷ் அவர்களும் கலந்து கொள்கின்றார்கள். இந்த செய்தியாளர் சந்திப்புக்கான முக்கியமான காரணம் வேறு எதுவுமல்ல, ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக நேற்று ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரங்கே பண்டார் அவர்கள் கூறிய கூற்று, அதாவது வேற எதுவுமல்ல, இன்னும் 2 வருடங்களுக்கு இந்த பாராளுமன்றத்தை பிற்போட்டு விட்டு அதே போன்று ஜனாதிபதிக்கு மேலும் 2 வருடம் ஆணையை அல்லது இந்த நாட்டின் நிர்வாகத்தை செய்வதற்கான அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்ற கூற்றினை முன்வைத்திருக்கின்றார். அப்ப அந்த கூற்று என்பது உண்மையிலேயே ஒரு ஜனநாயகத்துக்கு விரோதமான கூற்றாகும். ஒன்று. அது மாத்திரமல்ல, இந்த கூற்றை முன்வைப்பதற்கான காரணம் வேற எதுவுமல்ல, இன்றைக்கு பொதுவாக நாட்டில் இருக்கின்ற மக்கள் எல்லோரும் எப்படா தேர்தல் வரும், அந்த தேர்தலிலே நாங்கள் செய்து காட்டுகின்றோம் என்கின்ற மனநிலையில் அவ்வாறான எதிர்பார்ப்போடு மக்கள் இருக்கின்றார்கள். அவ்வாறு மக்கள் இருக்கின்ற பொழுது இவர்களுக்கு தெரியும், ரணில் ராஜபக்சாக்களுக்கு நன்றாக தெரியும், இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் இவர்களுக்கு சீட்டு இல்லாமல் போய்விடும் என்பது இவர்களுக்கு நன்றாக தெரியும்.
அதனால் கடந்த 1982ஆம் ஆண்டு சர்வஜன வாக்கெடுப்பு மோசடி செய்தது போன்று அன்றைய ஜே.ஆர். ஜெயவர்தனா இன்றைய ரணில் விக்ரமசிங்கானுடைய மாமனார். அன்றே எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், சர்வஜன வாக்கெடுப்பு என்கின்ற ஒரு மோசடி செய்து பாராளுமன்றத்தை 6 வருடத்திற்கு நீடித்து கொண்டு தொடர்ச்சியாக இந்த நாட்டின் ஜனநாயக விரோதமான போக்குகளை முன்னெடுத்தது நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். அப்ப அவ்வாறான ஒரு சீத்து விளையாட்டை விளையாடலாமா என்று இந்த ரணில் முயற்சி செய்கின்றார். ஆனால் ஒரு உண்மை இருக்கின்றது, ரணில் எதை செய்தாலும் இந்த ஜனாதிபதி தேர்தலை பிற்போட முடியாது. எதிர்வரும் செப்டம்பர் அக்டோபர் 17ஆம் தேதிக்கு முன்பு கட்டாயம் இந்த நாட்டில் புதியதொரு ஜனாதிபதி உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும், பதவி பிரமாணம் செய்திருக்க வேண்டும். அப்ப அவ்வாறு ரங்கை பண்டார கூறுவது போன்று இந்த ஜனாதிபதி பதவியை மேலும் 2 வருடத்திற்கு நீடிக்க வேண்டும் என்றால் அது அரசியலமைப்பிலும் மாற்றம் செய்ய வேண்டும். அரசியலமைப்பில் மாற்றம் செய்ய வேண்டும். அந்த அரசியலமைப்பு மாற்றத்திற்காக மீண்டும் ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, பாராளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மையின் மூலமாக அந்த ஜனாதிபதி தேர்தலை அல்லது இந்த ஜனாதிபதி பதவியை பாராளுமன்றத்தை நீடிப்பதற்கு 2 வருடத்திற்கு நீடிப்பதற்காக முன்மொழியப்பட்டு அது பாராளுமன்றத்தில் 150 பாராளுமன்ற உறுப்பினர்களால் அங்கீகரிக்க வேண்டும். அவ்வாறு அங்கீகரித்தவுடன் இல்லாது அது மக்கள் ஆணைக்கு விட்டு சர்வஜன வாக்கெடுப்பு மூலமாக இதை மக்களிடம் அங்கீகாரம் பெறவும் வேண்டும். எங்கள் எல்லோருக்குமே தெரியும், நன்றாக தெரியும், ரணில் விக்ரமசிங்கா என்பவர் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கூட வெற்றி பெற முடியாது போயிருக்கின்ற நபர். இன்றைக்கு அவரது கட்சியில் இருக்கின்றவர்கள் எல்லோருமே இந்த அரசாங்கத்தினுடைய முக்கிய ஆலோசகர்களாக மாறியிருக்கின்றார். முழு ஐக்கிய தேசிய கட்சியே இன்றைக்கு இந்த அரசாங்கமாக மாறியிருக்கின்றது. ஒவ்வொரு நபர்களுக்கும் ஏதாவது ஒரு ஆலோசகர் பதவியை கொடுத்து ஐக்கிய தேசிய கட்சியை கட்டி எழுப்புகின்ற ஒரு திருட்டுத்தனமான வேலையவே இன்றைக்கு இந்த ரணில் விக்ரமசிங்கா செய்து வருகின்றார். அப்ப அந்த வேலையை அவர் செய்கின்ற போது இன்றைக்கு எல்லோருக்குமே நன்றாக தெரியும், இன்றைக்கு விசேடமாக 2022ஆம் ஆண்டுக்கு பிறகு கோட்டாபய ராஜபக்ச அடித்து விரட்டப்பட்ட பிறகு அவருடைய புண்ணியத்தினால் அவருடைய காலத்தை இழுத்து கொண்டிருக்கின்ற நபர் தான் வேறு யாருமல்ல, ரணில் விக்ரமசிங்கா என்கின்ற நபர். அப்ப இந்த ரணில் விக்ரமசிங்காவுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது இந்த பாராளுமன்றத்தை மேலும் 2 வருடத்திற்கு நீடிப்பதற்கு.
ஏனென்றால் அது நீடிக்க வேண்டும் என்றாலும் கூட குறைந்தது மக்கள் ஆணை பெற்ற ஒரு ஜனாதிபதியாக இருத்தல் வேண்டும். மக்கள் ஆணை மாத்திரமல்ல, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை கூட வெல்ல முடியாத ரணில் விக்ரமசிங்கா இன்றைக்கு இந்த பாராளுமன்றத்தை எப்படியாவது மேலும் 2 வருடத்திற்கு நீடித்துக் கொள்ள முடியுமா என்கின்ற செயற்பாட்டை ரங்கை பண்டார ஊடாக இன்றைக்கு மக்களுக்கு அந்த சட்டியை போட்டு பார்த்திருக்கின்றார்கள். ஆனால் மக்கள் இன்றைக்கு நன்றாக தெரியும், சர்வஜன வாக்கெடுப்பு என்று வருகின்ற எந்த சட்டியையும் உடைத்து நொறுக்குவதற்கு மக்கள் தயாராக இருக்கின்றார்கள். அதனால் இன்றைக்கு இந்த ரங்கை பண்டாரவின் கூற்று என்பது வெறுமனே ரங்கை பண்டாரனுடைய கூற்று அல்ல, இது ரணில் விக்ரமசிங்காவுடைய செய்தியாகும். ரணில் விக்ரமசிங்காவுக்கு இன்றைக்கு இந்த ஜனாதிபதி பதவியை நீடித்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது, இந்த பாராளுமன்றத்தை நீடித்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அதன் மூலமாக தனது இருப்பை இன்னும் ஒரு 2 வருடத்திற்காக நீடித்துக் கொள்ள முடியுமா என்கின்ற தேவை யாருக்கும் கிடையாது இந்த ரணில் விக்ரமசிங்காவுக்காக. ஆனால் ரணில் விக்ரமசிங்கே ஆட்சிக்கு வந்ததன் பிறகு, ஜனாதிபதி ஆனதன் பிறகு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இவர் வருகின்ற பொழுது வாங்கிய கடனை திருப்பி செலுத்தாத வங்குரோத்தடைந்த நாடென பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வங்குரோத்தடைந்த நாட்டினுடைய அந்த பெயரையும் கூட இன்னும் சுத்தம் செய்ய முடியாத நிலைமை இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, வாங்கிய கடன்களை திருப்பி செலுத்தாத நாடாக நமது நாடு மாறி இருக்கின்றது. இந்த ரணில் விக்ரமசிங்காவுடைய ஆட்சியின் கீழ் தான் இன்றைக்கு 15% இந்த வரி, வெட் வரி 18% அதிகரிக்கப்பட்டது. அதன் காரணமாக இன்றைக்கு அப்பியாச குப்பிகள் முதல் அரிசி முதல் பான் வரை சீனி வரை அனைத்து பொருட்களும் விலைகள் அதிகரிப்பதற்கு காரணமாக அமைந்தது. இந்த ரணில் விக்ரமசிங்காவுடைய அரசாங்கத்தின் கீழ் தான் மின்சார கட்டணம் 4 தடவைகளுக்கு மேலாக அதிகரித்திருக்கின்றது. மக்கள் மீது இடியை வீழ்த்திய நபர் என்றால் வேறு யாரும் அல்ல, இந்த ரணில் விக்ரமசிங்காக. அது மாத்திரமல்ல, ஏனைய வரிகள் அனைத்தும் இன்றைக்கு அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. மக்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு திண்டாட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு என்பது போலி பித்தலாட்ட வித்தையாக மாறியிருக்கின்றது. கடந்த மே தினத்தின் போது தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பளம் தருவேன் என்று கூறிய கூற்று வெறும் போலி வெற்றி பேச்சாக மாறியிருக்கின்றது. அதனால் இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கா எடுத்து வைக்கின்ற அனைத்து அடிகளும் இன்றைக்கு சறுக்கிக் கொண்டே செல்கின்றது. அதனால் அவருக்கு நன்றாக தெரியும், இம்முறை ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுமானால் அந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஓடுவதற்கும் இடம் இல்லாத அளவுக்கு மக்கள் விரட்டி அடிக்கப் போகின்றார்கள். கோட்டாபய ராஜபக்சாவை அடித்து விரட்டினார்கள். ரணில் விக்ரமசிங்காய் வாக்குகளால் மக்கள் அடித்து விரட்டுவதற்கு தயாராகி வருகின்றார்கள். அதனால் அந்த நிலைமை என்பது இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்காவுக்கு பாதகமாக அமைந்திருக்கின்றது. அந்த பாதக நிலைமையில் ஒரு புறத்தின் மறுபுறத்தில் பார்க்கின்ற பொழுது மக்களுக்கு இன்றைக்கு மக்களுடைய ஆட்சியை உருவாக்கிக் கொள்வதற்கு மக்கள் வெற்றி கொடியை நாட்டுவதற்கு தயாராகி வருகின்றார். ஏனென்றால் இதுநாள் வரைக்கும் இந்த நாட்டின் ஜனாதிபதி தேர்தலா பொது தேர்தலா ஏனைய தேர்தல்கள் நடைபெறுகின்ற பொழுது பிற்போட்டதாக வரலாறு கிடையாது. வேறு ஏதாவது வேறு காரணங்களால் பின்போடப்பட்டிருக்கலாமே ஒழிய, ஆனால் அரசியல் காரணங்களால், அரசியல் காரணம் இன்றைக்கு மேலோங்கியிருக்கின்றது, வேறு எதுனாலும் அல்ல. இம்முறை ஜனாதிபதி தேர்தல் வைக்கப்படுமானால் அந்த ஜனாதிபதி தேர்தலை வெல்லப் போவது தேசிய மக்கள் சக்தியின் தலைவரான அனுர குமார திசாநாயக்கவாகும். அப்ப அனுரகுமார திசாநாயக்க அவனுடைய வெற்றி என்பது இந்த நாட்டில் ஒடுக்கப்பட்ட கஷ்டப்படுகின்ற தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்களுடைய வெற்றியாகும். அப்ப இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை ஒடுக்குமுறைக்குள்ளாக்கியவர்கள் வேறு யாருமல்ல, இந்த ரணில் ராஜபக்சாக்களுடைய கடந்த 76 வருடங்கள் ஆகும். அப்ப அதனால் இன்றைக்கு நாட்டு மக்கள் இந்த 76 வருட சாபக்கேட்டிலிருந்து மீண்டெழ வேண்டும், ஒரு புதிய யுகத்தை படைக்க வேண்டும், புதிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். அதை செய்யக்கூடிய ஆற்றல் உள்ள ஒரே கட்சி தேசிய மக்கள் சக்தி என இன்றைக்கு மக்கள் தெரிவு செய்திருக்கின்றார்கள். அதனால் மேற்கொள்ளப்படுகின்ற அனைத்து கருத்து கணிப்புகளிலும் அனுரகுமார திசாநாயக்கா வெற்றி பெறுகின்றார், தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறுகின்றது. அதனால் இன்றைக்கு இவர்களுக்கு ஆட்டம் கண்டிருக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி ஆளும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த நாட்டை 76 வருடங்களாக நாசம் செய்தவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும். அதற்கு பயந்து நடுங்கி கொண்டிருக்கின்ற இவர்கள் எப்படியாவது வேறு ஏதாவது சித்து விளையாட்டுக்கள் விளையாடலாமா என்று எண்ணி பார்க்கின்றார்கள். ஆனால் எந்த சித்து விளையாட்டுக்களும் செல்லுபடியாகாது என இன்றைக்கு சட்டத்துறையில் இருக்கின்ற உயர்தர நிபுணர்களே கூறுகின்ற கூற்றாக மாறியிருக்கின்றது. அதனால் ரணில் விக்ரமசிங்காவின் இந்த பாராளுமன்றத்தை 2 வருடத்திற்கு பிற்போடுவதோ ஜனாதிபதி தேர்தல் பிற்போடுவதோ முடிவதோ இது முடியாத காரியம் என்பதை தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
இத்துடன் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.